அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ரிஷப வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். கேது பகவான் கன்னி ராசியிலையும் சனி பகவான் கும்பராசியிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீன ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. புதன் வரும் மே 10ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியிலையும், சூரியன் வரும் மே 14ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் வரும் மே 19ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷப ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க பஞ்சமாதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் இப்ப சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். இடம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாவே கொடுக்கும். அதே மாதிரி வரும் மே 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இது எல்லாமே நீங்கும். பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அங்காளி பங்காளி வகையில அனுகூலங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்கள் கிட்ட உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும். குழந்தைகளால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பெற்றோர்களுடைய பெயரை நிலைநாட்டும் அளவுக்கு குழந்தைகள் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்வாங்க. தொழில் சார்ந்த வகையில அனுகூலங்கள் உண்டாகும். உங்க விரையாதிபதியும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதியுமான குரு பகவான் இப்போ பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. தைரிய வீரியம் அதிகரிக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் அதே குரு பகவான் தான். பகவானால உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல கிடைத்த அனுபவத்தின் வாயிலா எதையுமே ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதில் திறம்பட செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். உங்க வாக்கு சிறப்பா இருக்கும். வாக்கு பலிதமாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்க இனிமையான பேச்சு மத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். நீங்க சொன்ன சொல்ல 4 பேர் கேட்பாங்க. முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானத்துல ராகு அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். தைரிய வீரியம் அதிகரிக்கும், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இங்க செவ்வாய் லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் இங்க ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பயணங்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல லாப முன்னேற்றம் இருக்கும். உங்க திறமைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிப்படும். அஷ்டமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்டு இருக்கலாம். தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் ஏன் இப்ப வரைக்கும் கூட இருக்கலாம். ஆனா வரும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு அந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துக்கு பயிற்சியாகும் காரணத்தினால தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே மாத பிற்பகுதியில சரியாகும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். இன்னொன்னு, சுகபோக காரகனான சுக்கிர பகவான் இந்த சுகஸ்தானத்திலே இருக்கும் காரணத்தினால கண்டிப்பா சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும். இடம், பூமி, மனை, நிலம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளையும் கொடுக்கும். வரும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் பஞ்சமஸ்தானத்துல பயிற்சியாகும் காரணத்தினால ஒரு சிலருக்கு காதல்ல பிரச்சனைகள், தொந்தரவுகள் உண்டாகலாம். காதலர்கள் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க, அனுசரிச்சு செல்ல பாருங்க. சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசாக்காதீங்க. குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல வரும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். வரும் மே 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானமான 5ஆம் பாவகத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். ஏற்கனவே 12ஆம் இடத்து அதிபதி 5ஆம் பாவகத்துல இருக்கார் குரு பகவான். அப்போ குழந்தைகள் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர்லயோ ஹாஸ்டல்லையோ தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், வேலை ஸ்தானமான 6ஆம் பாவகத்து அதிபதி 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் 3ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகத்தை அவருடைய சொந்த வீட்டை கன்னிமனைய புதன் பகவான் பார்க்கும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். புதிய வேலை இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க யாரு, உங்களுக்கு எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அவங்கள வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இன்னொன்னு, இந்த பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பஞ்சம பார்வையும் கிடைக்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல நீங்க அனுபவிக்காத பாக்கியங்கள், நீங்க எதிர்பார்த்த சகல விதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்னு, பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு உங்க தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகி இருக்கலாம். ஆனா இப்போ குரு பகவானுடைய பார்வை இந்த கேதுவுக்கு கிடைக்கும் காரணத்தினால கேது சுபத்துவம் அடைஞ்சு தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குழந்தைகளுமே நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். உயர்கல்விக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் சிறப்பா உண்டு. 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான் வரும் மே 19ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நினைத்த இடத்துல இடமாற்றங்கள் கிடைக்கும். பணி சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களும் மிக திருப்திகரமா இருக்கும். லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்தை கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பார்த்து லாபங்களில் தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். மூத்த சகோதர உறவுகளோட ஒரு சில நேரங்கள்ல மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை கொடுத்துட்டு இருந்தார். ஆனா இப்போ குரு பகவானுடைய 7ஆம் பார்வை, சமசப்தம பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபம் கூடும். உங்க கையில் பணம் தங்கும். மூத்த சகோதர வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி சகோதர வகையில அனுகூலம் உண்டாகும். நீங்க என்ன பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபம் கூடும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதிய கிளை தொடங்குவீங்க. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனி பகவான் உங்க தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனாலையும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் தடங்கல்கள் அகலும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.